வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அழகான கவிதை, ஆழமான கவிதை, காதல் கவிதை. அந்த கவிதையின் படைப்பின் தலைப்பு நெஞ்சிலோர் நின்மதி ராகம். நெஞ்சில் ஓர் நிம்மதி ராகம். பெண்கள் இன்றி மண்ணில் யாரும் வாழக்கூடுமோ? பெண்கள் இன்றி இன்பம் காண மண்ணில் முடியுமோ? கண்ணை மூடி கனவில் வாழ்வது பெண்ணல்லவோ? காதல் முடி அடிவரை அரங்கம் சுரங்கம் அதிசய இன்பம் அவளல்லவோ? மார்போடு சாயும் மங்கையவள் கங்கை பூவல்லவோ? மடிமீது உறங்கும் தங்கம் இவள் தாலாட்டும் தாயல்லவோ? ஏதோ ஏதோ ஆனந்த ராகம் அவள் புதிய அதிசய ராகம். அவள் மூச்சோடு சேரும் உயிருள்ள ஆனந்த ராகம். உன் கையோடு கை சேர்த்து மெய்யோடு மெய் சேர்த்தால் என் நெஞ்சில் ஓர் நிம்மதி ராகம். என் நெஞ்சில் ஓர் நிம்மதி ராகம். பெண்களின்றி மண்ணில் யாரும் வாழக்கூடுமோ? பெண்களின்றி இன்பம் காண மண்ணில் முடியுமோ? கண்ணை மூடி கனவில் வாழ்வது பெண்ணல்லவோ? காதல் முடி அடிவரை அரங்கம் சுரங்கம் அதிசய இன்பம் அவளல்லவோ? மார்போடு சாயும் மங்கையவள் கங்கை பூவல்லவோ? மடிமீது உறங்கும் தங்கம் இவள் தாலாட்டும் தாயல்லவோ? ஏதோ ஏதோ ஆனந்த ராகம் அவள் புதிய அதிசய ராகம். அவள் மூச்சோடு சேரும் உயிருள்ள ஆனந்த ராகம். உன் கையோடு கை சேர்த்து மெய்யோடு மெய் சேர்த்தால் என் நெஞ்சில் ஓர் நிம்மதி ராகம். உன் கையோடு கை சேர்த்து மெய்யோடு மெய் சேர்த்தால் என் நெஞ்சில் ஓர் நிம்மதி ராகம். என் நெஞ்சிலோர் நிம்மதி ராகம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.